அஸ்ஸலாமு அலைக்கும். தஸவ்வுஃப் பற்றிய அறிமுகம். அல்லாஹ் இந்த உலகத்தை ஏன் படைத்தார், எப்படி படைத்தார், இதை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்று நமது தஸவ்வுஃப் வகுப்பு துவங்குகிறது. தஸவ்வுஃப் என்றால் என்ன என்று நாம் கேட்கும்போது பொதுமக்கள் அல்லது சிறிதளவு அறிந்தவர்கள் கூட இதை இதயம் தூய்மைப்படுத்துவதற்காக தஸ்கியத்துல் கல்ப் மட்டுமே என்று கருதுகிறார்கள். ஆனால் தஸவ்வுஃப் என்பது அதன் ஒரே ஒரு அம்சத்திற்கு மட்டும் கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் அல்ல. இதன் துவக்கத்தையும் முடிவையும் நாம் விரிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இதை துல்லியமாக அறிதல் மிகவும் அவசியமானது. தஸவ்வுஃபின் அடிப்படை போதனைகள் தாலிம் இல்லாமல் அதன் முறைகளை மட்டும் புரிந்து கொள்ள முயன்றால் நாம் தவறான பாதைக்கு செல்லக்கூடும். நமக்கு முன்னும் பின்னும் இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் நமக்கு சுற்றிலும் ஷைத்தான்கள் இருக்கின்றன. நம்மால் பிழை செய்ய செய்வதே அவர்கள் வேலை. இவர்கள் இருப்பது பாத்தினி எனும் உள் மறைந்தது நிலையாகும். இது கண்களால் காணக்கூடிய ஒன்றல்ல. அதனால் நம்முடைய வெளிப்புற கண்களால் மட்டும் தஸவ்வுஃபில் நுழைந்து கொண்டிருக்கிறோம். நம் உள்கண்கள் பசீரா திறக்கப்படவில்லை. உள்கண்கள் திறக்கப்படும் போதே தான் பாத்தினி நிஜங்களையும் உண்மைகளையும் காணவும் அறியவும் முடியும். ஆனால் ஷைத்தான் காணக்கூடிய உலகத்தில் வாழ்வதில்லை. அதனால் ஷைத்தானை பயப்பட வேண்டும், அவனது ஏமாற்றங்கள் பயப்பட வேண்டும். மேலும் அவன் ஏமாற்றும் வழிகளை நம்மால் புரிந்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் தஸவ்வுஃபின் ஒரு பகுதியாகும். நாம் இதனை புறக்கணித்து ஒரே ஒரு அம்சத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால் இலக்கை அடைவது உறுதி செய்ய முடியாது. இன்றைய காலத்தில் தஸவ்வுஃப் இந்த வரையறுக்கப்பட்ட விதத்தில் அணுகப்படுகிறது. தஸவ்வுஃபின் மக்கள் அஹ்லுத் தஸவ்வுஃப் அல்லது தீனின் மக்கள் அஹ்லுத்தீன் என்ற பெயரில் இருக்கின்றவர்கள் இஸ்லாத்திலிருந்தோ வேறு மதத்திலிருந்தோ இருந்தாலும் அவர்கள் அனைவரும் தங்களை பற்றி ஒரே விஷயத்தையே நம்புகிறார்கள், நாங்கள் தான் முழுமையானவர்கள் என்று. இன்றைய காலத்தில் அவர்களே மிகுந்த புத்திசாலிகளும் சிந்தனையாளர்களுமாக கருதப்படுகிறார்கள். அவர்களை விட யாருக்கும் அறிவில்லை என்ற அகந்தை எனப்படும் அனானியத் அவர்களை பிடித்துள்ளது. அந்த அகந்தையின் காரணமாகவே அவர்கள் உண்மையை ஏற்க தயாரில்லை, உண்மையை கற்றுக்கொள்ளவும் தயாரில்லை, உண்மையை தேடவும் அவர்கள் தயாரில்லை. அவர்கள் தங்கள் தொழுகைகளில் தினமும் 17 முறை சிராத்துல் முஸ்தகீம், நேரான பாதை கேட்கிறார்கள். ஆனால் தாங்கள் ஏற்கனவே ஹிதாயத்தில் அல் ஹிதாயா உள்ளவர்கள் என்ற நம்பிக்கையில் அவர்கள் உள்ளனர். அப்படி இருக்க அவர்கள் தங்கள் இதயத்திலிருந்தும் அறிவிலிருந்தும் சிந்தனைகளிலிருந்தும் அல்லாமல் வெறும் நாவால் மட்டும் அல்லாவிடம் ஹிதாயத்தை கேட்டால் அல்லாஹ் எப்படி பதிலளிக்க முடியும்? ஒரு மனிதன் வெறும் நாவால் மட்டும் கேட்பின் பதில் வராது. ஏனெனில் அல்லாவின் தொடர்பு நாவுடன் அல்ல, அது கல்பு எனும் இதயத்துடன் உள்ளது. கல்பே கேட்க வேண்டும். கல்பு கேட்கும்படி வர முதலில் அது நான் நேரான பாதையில் இல்லை என்று உணர வேண்டும். ஆனால் இன்றைய காலத்தில் பண்டிதர்களும் சூஃபியர்கள் என்று அழைக்கப்படுபவர்களும் கூட இந்த உணர்விற்கு தடையாக இருக்கின்றனர். ஏனெனில் அவர்கள் தரும் தாலீம் எனும் போதனை அப்படிப்பட்டது. அதனால்தான் நாம் உண்மையான தஸவ்வுஃபை புரிந்து கொள்ள வேண்டும். அதை நோக்கி நகர்வதற்கு முன் தஸவ்வுஃப் ஏன் இருக்கிறது மற்றும் அதன் பின்னணி என்ன என்பதை கண்டறிய வேண்டும். நாம் துவங்க விரும்பும் முதல் தலைப்பு அல்லாஹ் தாலா இந்த உலகை ஏன் படைத்தார், எப்படி படைத்தார் என்பதாகும். இதன் முழுமையான ஒரு பாடக்குறிப்பு நாம் அறிய வேண்டும். இந்த அடிப்படை விஷயங்களை புரிந்து கொள்ளாமல் நாங்கள் முக்கிய விஷயங்களுக்கு செல்வோம் என்றால் பல விஷயங்கள் தெளிவாக இருக்காது. அப்படி நேர்ந்தால் இறைவனை உண்மையாக நாடாத அல்லது இறைவனின் தாகம் இல்லாதவர்கள் இந்த பாதையை விட்டு விலகிவிடுவர். அத்தகையவர்கள் பாதியில் பயணத்தை நிறுத்திவிடுவர். அது நடக்கக்கூடாது. இந்த விஷயங்கள் படிப்படியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது மட்டுமே பின்வரும் விஷயங்களை நன்கு புரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லை எனில் சரியான போதனை இல்லாமையில் காரணமாக உருவாகும் தவறான புரிதல் மனிதர்களை சரியான பாதையை விட்டு விலகச் செய்யும். இது மிகப்பெரிய மடத்தனமும் துரதிர்ஷ்டமும் ஆகும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அறிந்து கொண்ட தஸவ்வுஃபை பற்றி விளக்க முயற்சிக்கிறோம். எங்கள் குருவிடமிருந்து பெற்ற தாலீம் என்னும் போதனையின் அடிப்படையில் குருவின் தாலீம் உருது அல்லது ஆங்கிலத்தில் கிடைக்கின்றது. கடந்த 20 ஆண்டுகளாக இந்த வகுப்புகள் ALRA TV எனும் யூடியூப் சேனல் வழியாக ஒரு நாளும் தவறாமல் தினசரி நடைபெற்று வருகின்றன. இந்த வகுப்புகளை நிரந்தரமாக கேட்கும் நபர்களின் நிலையை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் இல்ம் எனும் அறிவு எவ்வாறு இருக்கும், அவர்கள் என்ன கற்றுக்கொண்டார்கள், அவர்கள் ஈமானும் யகீனும் எதில் கட்டப்பட்டது என்பதையும் ஒரு முறை கேட்பதாலோ ஒரு உரையை மட்டும் கேட்பதாலோ நம்மால் அவர்களை மதிப்பீடு செய்ய முடியாது. அதற்கு பொறுமையும் கேட்கும் இதயமும் தேவைப்படுகிறது. பொறுமையுடன் கேட்க தயாரில்லாதவர்கள் ஒருபோதும் ஹக் என்னும் உண்மை அடைய முடியாது. இந்த இல்ம் என்னும் அறிவு நாம் முன்பு கண்ட எதையும் போல இல்லை. நாம் பல பண்டிதர்களை கண்டிருக்கலாம், பல பாதைகளில் பயணித்திருக்கலாம், பல புத்தகங்களை வாசித்திருக்கலாம், பல எண்ணங்களை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் இதுவே நீங்கள் வேறு எங்கும் காண முடியாத போதனைகளை பெறும் ஒரு சேனலாக இருக்கிறது. மேலும் இது இஸ்லாத்திலும் தஸவ்வுஃபிலும் உள்ள ஒவ்வொரு சந்தேகத்திற்கும் ஒன்றுக்கொன்று பொருந்தக்கூடிய பதில்களை தருகிறது. இவை யோசனை அல்லது கற்பனை அடிப்படையில் அனுபவம் மற்றும் ஹகீகத் எனும் உண்மை நிலை அடிப்படையில்தான். இதை உண்மையிலேயே புரிந்து கொண்டவர்கள் இதை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார்கள். இது பொதுவாக மக்கள் கேட்கும் சலிப்பான அறிவை போல் அல்ல. இதை கேட்பவர்களுக்கு இது மிகுந்த இனிமையாக உள்ளது. உருது மொழியை புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அது மட்டுமே போதுமானது. ஆங்கிலத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அதுவும் போதுமானது. ஆனால் இந்த இரண்டையும் புரிந்து கொள்ளாதவர்களுக்காக இது தமிழில் மொழிபெயர்க்கப்படுகிறது. நமக்கு தினமும் வகுப்புகள் உள்ளன. ஆனால் தினசரி வகுப்புகளின் அனைத்து உள்ளடக்கங்களையும் பொதுமக்கள் காணக்கூடிய சேனல்களில் பகிர இயலாது. ஏனெனில் பல மேம்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்ள முதலில் அடிப்படைகளை கற்றிருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. ஒருவர் தங்களது அடித்தளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். நம்மிடம் ஒரு தனி சேனலில் தினசரி வகுப்புகள் நடைபெறுகின்றன. ஆனால் அந்த குழுவில் சேர்வது அடிப்படைகளை கற்றவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த வழியின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் இது ஹக் எனும் உண்மை என்று உறுதி கொண்டவர்களும் Dhikre Qalb எனும் இதய ஜிக்ர் என்பதற்கான இஜாசத் எனும் அனுமதி பெற்றவர்களும் எதிர்காலத்தில் தேவைப்பட்டால் மற்ற குழுவில் சேர்க்கப்படுவார்கள். இப்போது நாம் பேசப்போகும் தலைப்பு, இந்த உலகத்தின் தொடக்கம் என்ன? அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை படைக்க திட்டமிட்ட போது குன் உண்டாகு என்ற கட்டளையின் வாயிலாக அனைத்தையும் படைத்தார். குன் என்ற சொல் அல்லாஹ்வின் கட்டளையின் வெளிப்பாடாகும். அவர் குன் என்று கூறியவுடன் அது உண்டாக வேண்டும். அவர் என்ன விரும்புகிறாரோ அது நிச்சயமாக உருவாக வேண்டும். அதனால் இந்த பிரபஞ்சம் குன் என்ற வார்த்தையின் மூலம் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டது. அனைத்து படைப்புகளிலும் மிகச் சிறந்தவன் மனிதனாகும். மனிதன்தான் ஆலமல் கபீர், மிக பெரிய பிரபஞ்சம். மற்ற எல்லாம் ஆலம சகீர், சிறிய பிரபஞ்சம் ஆகும். ஏனெனில் அல்லாவின் ரகசியமும் அவருடன் உள்ள தொடர்பும் மனிதனில் மிக அதிகமாக பிரதிபலிக்கின்றன. இந்த ரகசியத்தை பிரதிபலிக்கின்றவர்களே அல்லாவின் முன்னிலையில் மதிக்கப்படுகின்றனர். அதை பிரதிபலிக்காதவர்கள் மற்ற படைப்புகளைப் போல் மதிக்கப்படவில்லை. அதனால் அல்லாஹ் தாலா குன் என்று கூறி இந்த உலகத்தை படைத்தார். இந்த படைப்பில் மனிதர்கள், மலக்குகள், ஜின்கள், செடிகள், விலங்குகள், பறவைகள், கற்கள் இவையெல்லாம் அடங்குகின்றன. அல்லாஹ் தாலா இந்த அனைத்து மக்லுக்களையும் ஆலமல் அர்வாஹ் அல்லது ஆலமல் ஜபரூத் எனப்படும் உலகில் ஒன்றிணைத்தார். அவர்களை அழைத்து தமக்கு முன்னால் நிற்கச் செய்தார். அந்த கூட்டத்தில் அல்லாவின் முன் மிக முன்னிலை வரிசையில் நின்றவர்கள் நபிமார்கள் ஆவார்கள். இரண்டாவது வரிசையில் அல்லாவின் அவுலியாக்கள் என்னும் நெருக்கமான தோழர்கள் நின்றனர். மூன்றாவது வரிசையில் விசுவாசமுள்ள சாதாரண மக்கள் மூமின் நின்றனர். நான்காவது வரிசையில் மற்ற அனைத்து பொதுமக்களும் நிறைந்திருந்தனர். அதற்கு பிறகு இன்னும் பல வரிசைகள் இருந்தன. மிகவும் பின் பகுதியில் பெண்கள் ஒரு வரிசையாக நின்றனர். இந்த பெண்கள் வரிசை அல்லாவின் பார்வைக்குள் அல்லாமல் அதற்கு புறம்பாக நின்றனர். அவர்கள் பின்னால் ஜமாத்தி ரூ எனும் அசைவற்ற பொருட்களின் ஆன்மாக்கள், கல், உலோகம் போன்றவை நின்றனர். அதற்கு பிறகு ஹைவானி ரூ எனும் மிருகங்கள், செடிகள் போன்றவை உள்ள ஆத்மாக்கள் வந்தன. இவை அனைத்தும் அர்வாக்கள் எனும் ஆத்மாக்கள் ஆகும். படைத்தார் என்று கூறுகிறோம் என்பதன் பொருள் அல்லாஹ் ஜிசம் எனும் உடல் அல்ல, அர்வா ஆத்மாவையே படைத்தார் என்பதுதான். உடல்கள் பூமியில்தான் படைக்கப்பட்டன. ஆலமல் அர்வா ஆத்மாக்களின் உலகில் அல்லாஹ் அர்வாக்களை படைத்தார். அல்லாவின் வலது பக்கம் மலக்குகளின் ரூக்கள் ஆத்மாக்கள் நின்றன. அவர்கள் பின்னால் ஹூரீன்களின் ரூக்கள் நின்றன. அவருக்கருகில் நல்ல மௌக்கில்கள் அறிவால் ஆளப்படும் ஒளியின் படைப்புகள் நின்றனர். அதேபோல் நல்ல செடிகள் மற்றும் விலங்குகளின் ஆத்மாக்களும் அந்த பக்கத்தில் நின்றனர். இடது பக்கத்தில் ஜின்களின் ஆத்மாக்கள் நின்றன. அவர்கள் பின்னர் இஃப்ரீத் தீய ஜின்கள் வந்தனர். அதற்கு பிறகு நரகத்திற்கு சேர்ந்த ஆத்மாக்கள் வந்தன. அதற்கு பிறகு மனிதர்களுக்கும் படைப்புகளுக்கும் தீங்கு விளைவிக்கும் செடிகளும் விலங்குகளும் சேர்ந்த ஆத்மாக்கள் வந்தன. இவை அனைத்தும் அர்வாக்களாகவே ஆத்மாக்களாகவே படைக்கப்பட்டன, உடல்களாக அல்ல. அல்லாவின் வலது மற்றும் இடது பக்கத்தில் நின்றவர்கள் மலக்குகளாக இருக்கட்டும் ஜின்களாக இருக்கட்டும் அல்லாவை காண இயலவில்லை. ஏனெனில் அவர்கள் அல்லாவின் பார்வைக்குள் இருக்கவில்லை. அல்லாவின் முன் நின்றவர்கள் மட்டுமே அல்லாவை காண முடிந்தது. அவர்கள் துன்யாவில் இவ்வுலகில் வந்தபோதும் அவர்களே அல்லாவை காண முடியும். மிகவும் பின்பகுதியில் நின்ற பெண்கள் அல்லாவின் பார்வைக்கு வெளியிலிருந்த காரணத்தால் அல்லாவை காண முடியாது. ஜின்கள் மற்றும் மலக்குகள் போலவே அவர்கள் அல்லாவுடன் பேச முடியும். ஆனால் ஆண்களைப் போல அல்லாவை காணும் நிலை அல்லது அவனில் லயிக்கப்படும் ஃபனா எனும் நிலையை அவர்கள் அடைய முடியாது.